ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் வந்து திமுகவில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கோவில் நிலங்களில் கல்லூரி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டார். அதே பழனிசாமி தான் இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் தஞ்சை இதில் வந்து என்ன சொல்லி ஒரத்த நாடில் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அறநிலைத்துறைக்கு சம்மந்தமான கோவில் நிலங்களை அந்த பட்டா போட்டு யாருக்கு மக்களுக்கே நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது கோவில் நிலம் என்ன அதிமுக சொத்தா? அப்படியே அண்ணா திமுக சொத்தாக இருந்தாலும் இவருக்கு என்ன பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இவரால் எப்படி அதை வந்து மக்களுக்கு கொடுத்து உதவ முடியும் அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிராக இருக்குது. அதாவது எதை வேணால் சொல்லலாம் அது அப்படின்னு ஒரு ஆசை தான் மக்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு வருதோங்கிற சந்தேகம் நமக்கு வருது. அதாவது பதவி வெறி வந்து எப்படியெல்லாம் மக்களை அரசியல்வாதியை பேச வைக்குங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாய்க்குசாம சொல்கிறாரு, இது அதாவது சிறுபான்மையர் ஓட்டு தான் போகுச்சு அப்படின்னு பார்த்தா முஸ்லீம் அல்லது கிறிஸ்தவர்களோட ஓட்டை போயிருமோங்கிற பயத்தில் இருக்கிறாருன்னா அது அதனால் என்ன சொல்கிறாரு, வக்கு வாரியம் அந்த சொத்தையோ அல்லது சர்ச்சோட சொத்தையோ இதுபோல் நாங்கள் பிரித்து கொடுப்போம்னு சொல்ல முடியுமா? அவரால் முடியாது. ஏன்னா சிறுபான்மையர் ஓட்டு இவருக்கு வராதுங்கிறது நல்லா தெரியும். அது பூரா சாலிட்டாக திமுகவுக்கு போயிட்டுருக்கு. இப்போ விஜய், நடிகர் விஜய் வந்ததுனால அவருக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் தொண்ணூறு சதவீதம் இருக்குது. இவர்கிட்ட அந்த இந்துக்கள் ஓட்டு இருந்தது, அந்த இந்துக்கள் ஓட்டையுமே இவர் பறி கொடுத்துருவாருன்னு தான் நினைக்கிறேன். அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி வெறி பிடிச்சி போய் அலையிறவங்களுக்கு தான் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிற நினப்பு வராது. கோவில் சொத்தை எடுத்து நான் இதுபோல் செய்கிறேன்னு சொன்னால் என்ன அர்த்தங்கிறதே புரியல. கொஞ்ச நஞ்சம் இருந்த இந்துக்கள் ஓட்டையும் என்ன செய்ய போகிறாரு, இழக்க தான் போகிறாரு. பிஜேபி கூட கூட்டணி அப்படின்னு வச்சிருக்கிறாரே தவிர ஒரு மனப்பூர்வமான ஒரு கூட்டணியில் இருக்கிறாராங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா நாலொரு கேலி நாலொரு வன்மமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை கூட நம்மளால் ஒத்து வர முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏழு கார் மாறி டெல்லியில் போய் காலில் விழுந்தார் அமித்ஷா காலில். அவரும் வந்து என்ன செஞ்சார், நாசமாக போகுது அப்படின்னு சொல்லி இன்னும் தமிழகத்தில் பிஜேபி வளரலை, அதனால் இவங்க கூட கூட்டணி வைக்கலான்னு சொல்லி அவர் ஏற்பாடு பண்ணார். ஆனால் இவர் வந்து போகிற போக்கு பார்த்தா இவர் வந்து திமுகவுக்கு பி டீமாக தான் இருப்பார் போல் தெரியுது. மறைமுகமாக திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வழியை செய்கிறாரோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு நிச்சயமாக பலமாக இருக்குது. அதுதான் நிஜமோன்னு தோணுது. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால் பரவாயில்ல. கோவில் நிலங்களை நான் பட்டா போட்டு கொடுப்பேன், மக்களுக்கே கொடுப்பேன்னு சொல்லி பேசுனா என்ன நினப்பில் இருக்கிறாருங்கிறதே புரியல. இவங்கெல்லாம் இப்போ என்னத்தை, இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு வந்தவங்கட தொடர்ந்து மூணு தடவை தோல்வியில் தான் இருந்தாங்க. இது புரிஞ்சுக்காமல் அரசியல் நடத்துகிறாங்க அமித்ஷாவும் மோடியும். அண்ணாமலை கையில் கொடுத்தா இந்த தடவை எதிர்கட்சியாக வருவாங்க, இருபத்தாறில் முப்பத்தொன்னில் ஆளுங்கட்சியாக மாறுவாங்க. அந்த அளவுக்கு அந்த ஆள் ஓட்டு சதவீதத்தை ஏற்றி வச்சுருந்தார். அதை வந்து கெடுத்து குட்டுச்சவரியாக்கி என்னவோ பழனிசாமிக்கு ஏகப்பட்ட மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கையில் அவர் கையில் கூட்டணி சேர்ந்துருக்குறாங்க. இது எங்கே கொண்டு போய் முட்டை போகுதுங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.